அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் இது போன்ற மரங்கள்லாம் வந்து வீட்டிற்கு அருகில் இருந்துச்சுன்னா, அந்த வீட்டுடைய ஆணுடைய வெற்றியையும் சரி, ஆணுடைய முன்னேற்றத்தையும் அது தடை பண்ணும்.
ம்.
இந்த புளிய மரம் வைக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, விரைவில் விற்பனைக்கு வந்துடுது. ஆமாம், நிச்சயமாக அது விற்பனைக்கு வந்துடும்.
புளிய மரம் வச்சா வீடு வித்துடலாமா சார்?
நீங்கள் ஈசானிய பகுதியில் ஒரு வீட்டில் வேப்ப மரம் இருந்துச்சுன்னா, அந்த வீட்டில் விதவை அப்படின்னு இருப்பாங்க. இதை ரிசர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இந்த செடிகளுக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இருக்கா சார்?
வீட்டில் மேலே படரக்கூடிய கொடிகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கொடிகள் படர்ந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணாகட்டும், தலைமகனாகட்டும், இல்லை தலை மருமகன், தலை பேரன்களை வந்து ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு வீட்டுடைய ஈசானி பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வடகிழக்கு பகுதிங்கிறோம். இப்போ வடகிழக்கு பகுதியில் வடக்கு பகுதியோ கிழக்கு பகுதியில் மல்லிகைப்பூ செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் டெய்லி ஆஸ்பத்திரி போயிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து மருத்துவ செலவுகள் கொடுத்துட்டே இருக்கும். படுக்கை அறை அப்படிங்கிற இடத்துல செடிகளோ கொடிகளோ மரங்களோ எதையுமே வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து வாஸ்து மூலியமா நம்மளுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, அதுக்கு ஒரு நிபுணரை நம்ம அணுகணும் அப்படின்னா கண்டிப்பா தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம நேயர்களுக்காக நிறைய வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் பேசி கொண்டு வராங்க ஸ்ரீ சர்க்குரு வாஸ்து தங்கதுரை அவர்கள். வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
நல்லா இருக்கீங்களா சார்?
சிறப்பாக இருக்கும்.
சார், நம்ம தொடர்ந்து வாஸ்துவில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை எடுத்து மக்களுக்கு தேவையானதை பேசிட்டு இருக்கோம்.
ம்
இன்னைக்கு நாம என்ன விஷயம் பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், மரம், செடி, கொடிகள் இது எல்லாமே நம்ம வீடை சுத்தி இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது.
ம் ம்
ஏன்னா நமக்கு வந்து சுத்தமான காற்று கிடைக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஆனா அதுலயுமே ஏதோ ஒரு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
வீட்டுல வந்து ஆலமரம், அரச மரம் இருக்கக்கூடாது. இது பொதுவான விதி.
ம் ம்
ஏன்னா வந்து நம்ம கட்டுற வீடு வந்து ரொம்ப நாள் நிலைக்கணும் அப்படின்னா ஆலமரம், அரச மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு பின்னாடி என்ன வாஸ்து இருக்கு சார்?
இப்போது பொதுவாகவே வீட்டின் அருகில் வந்து மரம் இருக்கக்கூடாது அப்படிம்போம். இதற்கு என்ன காரணம்னா, இந்த பால் வரக்கூடிய மரங்கள், அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், இது போன்ற மரங்கள்லாம் வந்து வீட்டிற்கு அருகில் காம்பவுண்ட் சுவருக்கு உள்ள இல்லை காம்பவுண்ட் சுவர் ஒட்டுன மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த வீட்டுடைய ஆண் மகனுக்கான அந்த ஆணுடைய வெற்றியையும் சரி, ஆணுடைய முன்னேற்றத்தையும் அது தடை பண்ணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாஸ்துல தொடர்ந்து சொல்லிகிட்டே வரோம்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இந்த பால் வரக்கூடிய மரங்கள் எல்லாமே பெண் தன்மை கொண்ட மரங்கள். வீட்டில் வந்து ஒரு பெண் இருந்தாலே ஒரு கணவனால் சமாளிக்கிறது பெரிய விஷயந்தான். இதே சுற்றிலும் பெண்களாக இருக்கிறப்ப என்ன பண்ணுவார்? அதுபோல தான் அந்த வீட்டுடைய சுற்று பகுதியில் வந்து இந்த பால் வரக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். நீங்கள் பொதுவாகவே இந்த கிராம பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, இந்த எல்லாரும் அந்த கிராம சபை மாதிரி பெரியவர்கள்லாம் உட்காந்து பேசக்கூடிய இடம் தான் வந்து ஒரு வேப்ப மரமோ ஆலமரமோ அரச மரமோ இருக்கும். மற்றபடிக்கு உள்ள வீதிகள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பெருசாக மரமே இருக்காது, எங்கேயுமே இருந்ததில்லை. ஆனால் இன்றைக்கி வந்து இருக்கிற இந்த படித்த இளைஞர்கள், படித்த மக்கள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே மரம் இருந்தால் தப்புன்னு சொன்னோம்னா அவங்களால ஏற்றுக்க முடியறதில்ல.
ம்.
மரம் வச்சாதான் ஆக்சிஜன் வருது, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, இது தவறான கருத்தை பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா தவறான ஒரு கமெண்ட் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. ஆனால் வாஸ்து சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பழங்காலத்தில் தாத்தா பாட்டிலாம் வாஸ்தா பார்த்தாங்க நல்லா இருப்பாங்கம்பாங்க.
ம்.
ஆனால் அவர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை முறையை பின்பற்றுறதில்லை. அதனால தான் பொதுவாகவே இந்த மரம் அப்படிங்கிறது வீட்டிற்கு அருகில் தான் இருக்கக்கூடாது. வீட்டிலேருந்து ஒரு 100 அடி தள்ளி தாராளமாக வச்சுக்கலாம். இப்போது நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா உயரமான சவுக்கு மரமோ அல்லது தேக்கு மரமோ தென்னை மரங்கள் வந்து உயரமாக வளர்ந்து வீட்டை ஒட்டி இருக்கிறப்ப மழை காலங்களில் இடி தாக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால தான் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதே போல் தான் இந்த முருங்கை மரம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள் வாஸ்து நிபுணர்.
ம். பொதுவாக எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, வீட்டு முன்னாடி வந்து முருங்கை மரம் வைக்கக்கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மழை காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை மரத்துலேருந்து நிறையா இந்த கம்பளி பூச்சிகள் அப்படிங்கிறது வரும். இது ஈஸியாக வீட்டுக்குள்ளே வந்துடும்.
ம்.
அப்போது என்ன ஆகுன்னா நமக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும், மருத்துவ செலவுகளை கொடுக்கும். அதனால தான் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இல்லாட்டி தாராளமாக வச்சுக்கோங்க, நாங்கள் ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ ஒவ்வொரு மரத்துக்குமான தன்மைன்னு இருக்கு இல்லையா? அதே மாதிரி நீங்கள் இந்த புளிய மரம் அப்படிங்கிறது வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது.
ம்.
இந்த புளிய மரம் வைக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா விரைவில் விற்பனைக்கு வந்துடுது.
ஓ.
புளியந்தோப்புக்குள்ளே வந்து வீடு இருக்கும், இல்லை புளிய மரங்கள் அதிகமாக இருக்கும்.
இப்போ ரொம்ப நாளா ஒரு வீடு விற்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா அப்போ புளிய மரம் வச்சா வீடு வித்துடலாமா சார்?
ஆமாம், நிச்சயமாக அது விற்பனைக்கு வந்துடும். இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி தான் இப்போ சமீபத்தில் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வீடு வாஸ்து பார்த்தோம். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 கோடி ரூபாய்க்கு மேலே கடன். வீட்டை மாற்றி அமைக்க சொல்கிறாங்க. ஒரு மிக பிரபலமான வாஸ்து நிபுணரெல்லாம் கூப்பிட்டா பார்த்துட்டாங்க. கடைசியில் அவங்களால அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரவே முடியல. ஸோ திரும்பவும் சரி முயற்சி செய்யலான்னு எங்களே கூப்பிட்டு பார்க்குறாங்க. நாங்கள் போய் ஒரு சில அதில் மாற்றங்கள் செய்ய சொல்கிறோம். மாற்றம் செய்ய சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு 3லேருந்து ஒரு 5 லட்ச ரூபா அவங்க கைக்கு வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு கொடுக்கறதுக்கே பணம் இல்லை, எங்களால் முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் பரவாயில்ல, நாங்கள் ரிசர்ச் தான் எங்களுக்கு மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் பார்க்குறோம், எங்களால் தீர்வு கொடுக்க முடியுதான்னு சொல்லி முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடு பார்த்தோம். பணம் வந்துருச்சு. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த 5 கோடி ரூபா பணமுமே எங்களுக்கு கிடைக்கணும், தீர்வு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் எந்த வாஸ்து நிபுணராலையும் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு பிரச்சனைகள் நீங்கள் வாஸ்துப்படி மாற்றி அமைச்சா ஒரு 30 நாள், 60 நாள், 90 நாள், இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கான கால நேரங்கள் இருக்குது.
ம்.
அதிலிருந்து அப்போ தான் விடுபட முடியும். அதனால் ஒவ்வொரு இடங்களுமே ஒவ்வொரு தன்மையான ஒரு சில விஷயங்களை உள்வாங்கியிருக்கும். அப்போது நீங்கள் ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற் போல தான் நம்மளுடைய மரக்கன்றுகளாகட்டும் செடிகளாகட்டும் வளர்த்தணும். இப்போது சிவப்பு நிறங்கள், ஆரஞ்சு நிறங்கள், அதுபோல் இந்த இளம் சிவப்பு நிறங்கள், பூக்கள், பழங்கள், காய்கள் வரக்கூடிய மரங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வைக்கலாம்.
ம்.
அதுவுமே குறைஞ்சது ஒரு 5 அடி 6 அடி உயரத்தில் வளரக்கூடிய மரங்கள் வச்சிங்கன்னா எந்த விதமான பாதிப்புகளையும் கொடுக்காது. இதே போல் நீங்கள் வந்து உயரமான வளரக்கூடிய மரங்கள் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதியில் வச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த ஆணினுடைய வெற்றியை பாதிக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பகுதி தான் ஒரு வீட்டினுடைய முகம் அப்படிங்கிறோம்.
ம்.
நீங்கள் முகத்தை மறைச்சி நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்மளால் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணப்பட முடியாது. அதுக்காக தான் வடகிழக்கு பகுதியில் நீங்கள் மரங்களை வைக்காதீங்கிறோம்.
ம்.
இதே தெற்கும் மேற்கும் அப்படின்னா ஒரு மனிதனுடைய முதுகு பகுதி. அப்போ வீட்டுக்கும் முதுகு பகுதி அப்படின்னா பின்பக்கம் அப்படிங்கிறது தெற்கு மேற்கு. இந்த பகுதியில் நீங்கள் மரங்கள் தாராளமாக வளர்த்தலாம். அதுபோல் ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் மட்டும்தான் வச்சு வளர்த்துறது தான் நல்லது. இதுதான் இந்த மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம். அதுபோல தான் பெரும்பாலும் நீங்கள் ஈசானிய பகுதியில் ஒரு வீட்டில் வேப்ப மரம் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் விதவை அப்படின்னு இருப்பாங்க.
ம்.
நீங்கள் இதை ரிசர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் பயணப்படுற இடங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால் பெரும்பாலும் வீட்டினுடைய ஈசானிய பகுதியில் வேப்ப மரம் வைக்கிறத தவிர்த்துருங்க. அது இருந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் விதவைகள் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க.
Okay sir.
ஓகேங்களா?
சார், இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பண வரவுக்குன்னு ஒரு சில செடிகள் இருக்கு அப்படின்வாங்க.
ம். ம். ம்.
மணி பிளான்ட் வச்சோம் அப்படின்னா பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இன்னும் ஒரு சிலர் துளசி வைக்கணும், துளசி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா லக்ஷ்மி கடாட்சம் வந்துடும் நம்ம வீட்டுக்கு, அதனால பணம் வரவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
இந்த செடிகளுக்கும் வாஸ்துவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கான்னா நீங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
இந்த செடிகளுக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இருக்கா சார்?
அப்படி இல்லைங்க. அதெல்லாம் சும்மா அப்படிலாம் சொல்லி யாரையும் ஏமாத்துறதெல்லாம் பிடிக்காது. ஸோ அது தேவையற்றதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு கொடிகள் வீட்டில் மேலே படரக்கூடிய கொடிகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கொடிகள் படர்ந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணாகட்டும், தலைமகனாகட்டும், இல்லை தலை மருமகன், தலை பேரன்களை வந்து ஒரு நல்ல முன்னேற்றமான வளர்ச்சிக்கு கொண்டு போகாது. இது எப்படி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லாங்கன்னா, ஒரு வலையில் ஒரு மனிதனை பிடிச்சு கட்டி வச்சிட்டிங்கன்னா அவனால் எப்படி அதிலேருந்து வெளிப்பட முடியும்?
ம்.
மீன் பிடிக்கிற வலை இருக்குல்ல, அதை ஒரு மனுஷனை கட்டி வச்சிருங்களேன், அவர்களால் எதுவும் பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டால், எலி வலையில் மாட்டிக்கிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஒரு மனிதன். இந்த கொடிகள் படரக்கூடிய வீடுகள்லாம் வீடு மேலே, வீடு வந்து நம்மளுடைய உடம்போட தான் வந்து கனெக்ட் பண்ணுறோம். வாஸ்துனாலே நம்ம உடம்பு எப்படியோ அது போல தான் வீடும்.
ம்.
வீடும் உயிருள்ள ஒரு பொருள் தான். அப்போது வீட்டின் மேலே கொடிகள்லாம் நிறைய படர்ந்து ஒரு வலை பின்னல் போல் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ எந்த விதமான முன்னேற்றம் அடைய முடியாது அப்படிங்கிறது தான் நாங்கள் வாஸ்துல சொல்கிறது. இதில் வந்து நீங்கள் மணி பிளான்ட் வச்சா தப்பா, இல்லை மல்லிகை கொடி வச்சா தப்பா, இல்லை முல்லை கொடி வந்து மேலே படர விட்றோம் அப்படின்னு சொல்லி நிறையா கேட்குறாங்க. பட் வீட்டின் மேலே வந்து எந்த ஒரு கொடிகளும் படரக்கூடாது.
ம்.
வீட்டிற்கு வெளியில் நீங்கள் ஒரு பந்தல் அமைச்சு தாராளமாக நீங்கள் கொடிகள் படர விடலாம். இப்போது மணி பிளான்ட் வச்சா பணம் வருமா அப்படிங்கிறது நிறையா பேர்த்தோட கேள்வி இருக்குது. இது வச்சு பணம் வந்துச்சுன்னு சொல்கிறவங்க கூட நிறையா இருக்காங்க. இது ஒவ்வொருத்தருடைய மனநிலை பொறுத்து. இப்போது மணி பிளான்ட் ஸ்டார்டிங்கில் எப்படி கொடுத்தாங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுலில் சின்னதாக வச்சுட்டு நம்ம டேபிள்லேயோ இல்லது நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ இதை வைங்க, பணம் வரும் வரும் அப்படின்னு தான் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தது.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது சின்னதாக வச்சாலே பணம் வரும்னு சொல்கிறாங்க. அப்போ இதை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக படர விட்டால் பணம் நிறையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக மணி பிளான்ட் வச்சு படர விட்றாங்க. இதுதான் தவறு. மற்றபடி வீட்டுக்குள்ளே சின்னதாக ஒரு பிளான்ட் வச்சுக்கலாம். நம்ம சுவரில் படராமல் இருக்கக்கூடிய கொடி வகைகள் தாராளமாக வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தலாம்.
ம்.
அதில் எந்த விதமான வாஸ்து தோஷங்களும் கிடையாது, நல்லாயிருக்கும்.
Okay sir.
ம்.
சார், இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில செடிகளை வந்து வீட்டிலேயே வச்சிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ வீட்டு கிச்சனுக்குள்ள ஒரு சில செடிகள் வச்சு சமையலுக்கு தேவையான அந்த கருவேப்பிள்ளையா இருக்கட்டும், மல்லியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இப்ப சில பேர் நான் பார்த்த வரைக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க கிச்சன் பக்கத்துல ஒரு சின்ன விண்டோ இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த விண்டோ பக்கத்துலயே வந்து இந்த மாதிரியான செடிகளை எல்லாம் வச்சுக்கிறாங்க.
ம்.
தேவை அப்ப அங்கிருந்தே எடுத்து சமைச்சுக்கிறாங்க. வீட்டுக்குள்ள கிச்சனுக்குள்ள இந்த மாதிரியான செடிகள் வைக்கிறது சரிதானா?
ம்.
கிச்சனுக்குள்ளே வைக்கக்கூடாதுங்க, வைக்கவே கூடாது.
வைக்கவே கூடாது.
நீங்கள் நல்லா வீட்டுக்கு வெளியில் வச்சுக்கலாம். வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் தாராளமாக காம்பவுண்டு சுவரை விட்டு தள்ளி வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம். பட் கிச்சனுக்குள்ளேயோ இல்லை காம்பவுண்ட் சுவர்களுக்குள்ளேயோ கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் வைக்கவே கூடாது.
ம்.
தெற்கு மேற்கு பகுதியில் தாராளமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு வீட்டுடைய ஈசானி பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு பகுதிங்கிறோம். இப்போ வடகிழக்கு பகுதியில் வடக்கு பகுதியோ கிழக்கு பகுதியில் மல்லிகைப்பூ செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் டெய்லி ஆஸ்பத்திரி போயிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து மருத்துவ செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பயணப்பட்டு ஒரு 100 வீடுகளை பார்த்து அதில் எத்தனை வீடுகளை அதிகபட்சம் இப்படி இருந்துச்சு, இந்த பாதிப்பு கொடுத்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த டேட்டா முழுசாக கொடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கி யூடியூப்பில் பார்க்குறவங்க எல்லாருமே இது நம்ம சொன்னோம்னா இது தப்புன்னு சொல்லுவாங்க. பட் இது 100% நடைமுறையில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் நிறைய இடத்துல நெல்லி மரம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆமா.
இப்போ நெல்லி மரம் ஏன் வைக்கக்கூடாதுன்னா, நெல்லி மரம் மகாலட்சுமியோட அம்சம், அது வச்சா நல்லது, உடலுக்கு ஆரோக்கியம், டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா சுகர் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெல்லி மரம் நீங்கள் தாராளமாக வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் தூரமாக வைங்க.
ம்.
வீட்டு காம்பவுண்ட் சுவருக்குள்ள வைக்கிறப்ப என்னென்னா, நெல்லி மரத்தில் அதிகமான பூ பூக்கும். பூ பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்கும் நெல்லி மரத்தில். ஒவ்வொரு இலையிலையுமே ஃபுல்லாக பூவாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் தோட்டத்துல எல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூவாக தான் இருக்கும்.
ம்.
அப்படியே காய் கொத்து கொத்தாக தொங்கும். அது என்ன ஆகுன்னா, இந்த மகரந்த சேர்க்கைப்போ நிறைய பூச்சிகள் வரும்.
ம்.
இந்த பூச்சிகள் எல்லாமே பக்கத்தில் வீட்டு ஒட்டி இருக்கிறனால அப்படியே வீட்டுக்குள்ளே வரும். அது என்ன ஆகுன்னா, அந்த பூச்சி தான் இந்த எரி பூச்சின்னு சொல்லி ஃபுல்லாக அந்த தோலில் ஸ்கின் அலர்ஜி கொடுக்கும். நீங்கள் நெல்லி மரமோ அல்லது முருங்கை மரமோ இருக்கிற வீட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அதனால தான் வைக்க வேணாம்னு சொல்கிறேன். மற்றபடிக்கு அது மகாலட்சுமியா இல்லை மீனாட்சியா அது உங்களுக்கு என்ன தெரியுதோ நீங்கள் வச்சுக்கோங்க தாராளமாக. அதனால் எந்த தவறு கிடையாது.
Okay sir.
ம்
சார், அதே மாதிரி சில செடிகள் வந்து அழகுக்காக வைப்பாங்க.
ம் ம்
நீங்க பாத்தீங்கன்னா இந்த வீட்ல வந்து இப்ப ஸ்னேக் பிளான்ட்லாம் கூட வந்துருச்சு, பார்க்க வந்து அழகா இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய மரமே வந்து ஒரு சின்ன தொட்டிக்குள்ள வந்துருச்சு.
ஆ ம் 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 ஆ ம் ம்
இந்த மாதிரியான செடிகளை வந்து நம்ம வேலை செய்யும் இடங்கள்லயோ இல்ல நம்ம பெட்ரூம்லயோ வைக்கும் பொழுது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குதுன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
பிளான்ட் இந்த நர்சரிஸ்லாம் போனா அப்படி சொல்லி தான் சேலே நடக்குது நிறைய இடங்கள்ல.
ம் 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 ம்.
இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போது இந்த வாஸ்து அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ண அலைகளை மாற்றக்கூடியது, நல்ல ஒரு மனநிலையை வச்சுக்கூடியதுக்காக தான் இந்த வாஸ்துப்படி நீங்கள் வீட்டை கட்டுங்க, வீட்டை மாற்றியமைன்னு சொல்கிறோம்.
ம்.
நம்மளுடைய எண்ண அலைகளை நீங்கள் ஒருநிலைப்படுத்துறதுக்கான இடம்தான் பூஜை அறை.
ம்.
அதே போல தான் இந்த செடிகளும். இந்த செடிகள் வந்து தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். சின்னதாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி, வீட்டை அடைக்காத மாதிரி அழகுக்கு வைக்கக்கூடியது தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். அதுவுமே தெற்கு சுவரையும் மேற்கு சுவரையும் ஒட்டின மாதிரி வைங்க.
வடக்கு சுவரையும் கிழக்கு சுவரையும் ஒட்டின மாதிரி வைக்காதீங்க. அதனால் எந்த தவறும் இல்லை. பெரும்பாலும் படுக்கை அறை அப்படிங்கிற இடத்துல செடிகளோ கொடிகளோ மரங்களோ எதையுமே வைக்காதீங்க.
ம்.
ஏன் அப்படின்னா ஒவ்வொரு செடிகளையும் வந்து இந்த செடிகள் வந்து முட்செடிகளா, இல்லை பால் வரக்கூடிய செடிகளா, இல்லை இந்த செடிகள்லேருந்து பூச்சிகள் அதிகமாக வரக்கூடிய செடிகளான்னு சொல்லி பொதுவான மக்களுக்கு பார்த்து வாங்க தெரியாது. நம்ம வந்து பெட்ரூமில் செடி வச்சுக்கன்னு சொன்னாங்கன்னா ஏதாவது ஒரு செடி வச்சுட்டாங்கன்னா அதுவும் அங்கே வந்து வாஸ்துக்கான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அதனால் பெட்ரூம்ல எல்லாம் வைக்க வேணாம். பெட்ரூமை தவிர்த்து ஹாலில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சின்ன சின்ன செடிகளாக நீங்கள் தாராளமாக வைங்க. வடக்கு சுவரும் கிழக்கு சுவரையும் ஒட்டின மாதிரி மட்டும் வைக்காதீங்க.
ஓகே.
மற்றபடிக்கு வச்சா எந்த தவறும் கிடையாது.
Okay sir.
ம்.
சார், செடிகள் வீட்டுக்குள்ள வரலாமா, வெளியே வரலாமா, எந்த மரம் வைக்கக்கூடாது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாஸ்து சம்பந்தமா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார்.
ம். ம். ம்.
நிச்சயமா பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்.
ம்.
ஏன்னா கண்டிப்பா எல்லாருடைய வீட்டு பின்னாடியும் ஏதோ ஒரு மரமோ செடியோ இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
அது என்ன மரம் என்ன செடின்னு பார்த்து வைக்கிறதுனால அவங்க வாழ்க்கை வந்து இன்னும் இந்த மருத்துவமனைக்கெல்லாம் போகாம அவங்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க.
ம். ம். ம்.
எங்களுடைய எல்லா நேயர்களுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நன்றி.
வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி.